ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சீலா மீன் கிராமத்து ஸ்டைலில் எப்படி குழம்பு வைக்கிறதுங்கிறத செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளி 2, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது 1 கப்பு, மாங்காய் துண்டு 4 வச்சுருக்கேன். இது இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய சைஸு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவியாச்சு. இப்போ இதை வந்து ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் தாளிக்க வெந்தயம், மிளகு, சீரகம், பூண்டு. பூண்டு வந்து ரொம்ப நம்ம சேர்க்கக்கூடாது, சும்மா 4 பல் பேருக்கு மட்டும்தான் சேர்க்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய் 2 கீற்று தான் வச்சுருக்கிறேன், ரொம்பலாம் வைக்கல. சீரகம், இந்த தக்காளி வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்குவேன். வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப முக்கியமானது. நல்லெண்ணெயில் தான் மீன் குழம்பு செய்யணும். புளி வந்து நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து புளியை வந்து ஒட்ட ஒட்ட வந்து கரைக்கக்கூடாது. அப்படின்னா ஒரு மாதிரி மக்க ஸ்மெல் வரும் அந்த குழம்புல. ஓரளவு தான் வந்து நம்ம கரைச்சி எடுக்கணும். ஒரு 80% கரைச்சிட்டு எடுத்துடணும். இது வேணால் நம்ம ஏதாவது இந்த பித்தளை சொம்பு இதெல்லாம் விளக்குறதுக்கு வச்சுக்கலாம். நான் அப்படி தான் செய்வேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து நான் லிங்க் வேணால் தரேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுக்கிங்க. இது சாம்பாருக்கெல்லாம் போடக்கூடாது, மற்ற எல்லா குழம்புக்குமே நம்ம சேர்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக வந்து மீன் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து மிளகாய்த்தூள், மிளகா புளி இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும்ல, அதனால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து தனி மல்லித்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். உங்கள் வீட்டில் 4 பேரா 6 பேரா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தேங்காயை அட்ஜஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். இதில் இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து சும்மா ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அதே மாதிரி தக்காளி, இதையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்றலாம். இந்த ஃப்ளேவர் வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடைய ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புல வந்து இறங்கணும். அந்த அளவுக்கு கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை ஓரமாக அப்படியே வச்சுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையானதை அரைச்சிடலாம். 2 கீத்து தேங்காய், சும்மா ஒரு 2-3 வெங்காயம், எல்லாமே நம்ம நறுக்கி வச்சுருந்ததுலேருந்து தான் எடுக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக தக்காளி. இந்த சீரகம் கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த விழுதையும் இதில் சேர்த்துக்குவோம். அது இல்லாமல் இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம். அடுப்பில் மண் சட்டி போட்டிருக்கேன். நாங்கள் எப்போதும் வந்து மீன் குழம்பு வச்சா மண் சட்டியில் தான் வைப்போம். மண் சட்டியில் குழம்பு வச்சு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குவோம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் சேர்த்துடலாம்.
லேசாக வந்து இந்த வெந்தயத்துடைய கசப்புத்தன்மை வந்து அந்த எண்ணெயில் இறங்கணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு சாதத்தில் லேசாக உப்பு போட்டு பொல பொலன்னு வடித்து அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கோதுமை குருணை சாதம் வைக்க போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புக்கும் அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ரொம்ப ரொம்ப வந்து மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது, ஃப்ளேவர் கொடுக்குறது. அடுத்து கருவேப்பிலை. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து 4 பல் இல்லைன்னா 5 பல், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. அப்புறம் மிளகு, சீரகம். சீரகம் வந்து வாசனைக்கு தான் சேர்க்குறேன். மிளகு வந்து ஏன் சேர்க்கணும் அப்படின்னா, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இது வந்து கடல் மீனா, கடலில் எதையாவது சாப்பிட்ருக்கோம், ஒருவேளை அதில் விஷத்தன்மை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மிளகு வந்து முறிச்சிரும், அதனால் கண்டிப்பாக வந்து மீன் குழம்புக்கு மிளகு போட்டு தாளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த மிளகு வந்து கடிப்படும் பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கி அப்படியே கரையிற மாதிரி ஆகணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்படி கரண்டியால் கொஞ்சம் இப்படி மசிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் நாம் கூட்டி வச்சுருக்கிற இந்த குழம்பை இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சுருங்க.
இது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரியணும். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த கிராமத்து ஸ்டைல் சீலா மீன் குழம்புக்கு நான் வந்து கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி 1க்கு 2 சேர்த்து அப்படியே நிறக்கட்டி சாதம் மாதிரி செஞ்சுருவேன். இது வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மீன் குழம்பு கொதிக்க போகுது. இதில் ரைஸ் வச்சுருக்கேன், இதில் கோதுமை ரவை வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம்தான் மீனும் மாங்காவும் சேர்க்கணும். சாதத்தை கலந்து விட்டுக்கலாம். லேசாக உப்பு போட்டு பொல பொலன்னு வடிச்சுக்கிங்க. அடுத்து கோதுமை ரவை இதை சிம்மில் வச்சு அப்படியே நிறக்கட்டி இதை அப்படியே நிறக்கட்டி வச்சிடணும். வடிக்கெல்லாம் தேவையில்லை, ஆனால் சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீ திக்காகும்போது மூடி போட்டு வச்சு கிண்டி கிண்டி விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த குழம்புல வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும். உப்பு பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் கொதிச்சிருச்சு. கோதுமை குருணை நல்லா செட்டாகி நிற கட்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடணும். இங்கே சாதம் வெந்துட்டுருக்கு. எப்போதும் மீன் குழம்புக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கணும் சாப்பாடு. அப்படியே மீன் குழம்பு போட்டு பொல பொலன்னு இருக்கிற சாதத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீன் வந்து வறுக்கலை.
மாங்காவும் சேர்த்துடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் கலந்து விடக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா குழம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணிடணும். நல்லா கொதிக்கட்டும். சாதமும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா கிண்டி விடக்கூடாது. இப்படி வச்சு துணியை வச்சுட்டு இப்படி இந்த மாதிரி பண்ணி சிம்மில் வச்சிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சாதம் நல்லா வெர வெரையாக வந்துருச்சு. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது மீன் குழம்புக்கு. அப்படியே தட்டில் பொல பொலன்னு சோறை போட்டு இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்ணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சோறு வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடித்து விட்டுடலாம். குழம்ப இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இது மண் சட்டிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் கொதிச்சு தான் அடங்கும். இப்போ கோதுமை சோறு எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். கோதுமை சோறு தட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேவரட் மாங்காய் தான். மாங்காய் எடுத்துக்கலாம். 2 துண்டு மீன் எடுத்துக்குவோம். கொஞ்சமாக குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் போல் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய் இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீன் குழம்புக்கு இந்த மாதிரி பொல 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 பொலன்னு சாதம் இருக்கணும். பாருங்கள், சுடுது. இப்படி இருக்கணும், ஒன்று ஒன்றா இருக்கணும், உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. இதில் மீன் தலை, மீன், கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு. இதில் வந்து நான் வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு சாதத்தோட எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். Thank you.